விலை ஜாஸ்தி, அதனால அது வேணாம்.
சிக்கன் பிரியாணி, பாய் கடை பிரியாணி, சிக்கன் சில்லி.
அக்கா, அங்க அமுக்கலாமா?
சிக்கன் பிரியாணி, முட்டை, சிக்கன் பிரியாணி. Vaiga, நீ சாப்பிடலையா? ஆ வைகா, நீ பிரியாணி சாப்பிடலையா? இங்க பாரு.
தண்ணி.
இந்த அளவுக்கு காரமா? வைகா, நீ சாப்பிடலையா தங்கம்? ஆயா பற்றி அப்படியே கால் நீட்டி போட்டு படுத்து உட்காந்துக்கிட்டு சாப்பிடுவேன். சிக்கன் பிரியாணி, சிக்கன்.
உச்சமா இந்த வடைய வலையில கிச்சன் தூக்கி உடச்சியா? யா உடச்ச இந்த வடைய வலையில உடச்ச. அக்கா, எனக்கு தண்ணி கொடுக்கா.
தண்ணி ஆகும். நல்லா இருக்குதுல்ல சிக்கன் பிரியாணி?
அக்கா, தண்ணி ஒண்ணு குடிச்சுக்கோ.
பாய் கடை பிரியாணி.